எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சூரியன் மறைந்து விட்டது. பறவைகளும் பட்சிகளும் அதன் இருப்பிடத்தை தேடி தன் சொந்தங்களோடு வாழ சென்று விட்டன. மனிதன் மட்டும் இன்னும் ஓடிக்கொண்டே இருக்கிறான். எதை தேடி, எதை நோக்கி? தன் குடும்பம், மனைவி, மக்கள், சொந்தங்களுக்காக பணத்தை தேடி ஓடுகிறான். மேலும் பல காரணங்கள். இந்த மாலை நேரம் யாருக்காவது இறைவன் அமைதியாக்கி தந்தால் நான் சொல்லுவதை கண்ணை மூடி அமைதியாக சொல்லி பாருங்கள். நிச்சயமாக வாழ்வில் ஒரு உன்னத மாற்றம் வரும். கண்ணை அமைதியாக மூடிக்கொள்ளுங்கள். மூச்சை மட்டும் கவனிங்கள். மூச்சை மெதுவாக உள்ளே இழுங்கள், மெதுவாக விடுங்கள். மூச்சை மட்டும் கவனித்துக் கொள்ளுங்கள். கண்ணை எக்காரணத்தை கொண்டும் திறக்க வேண்டாம். உங்கள் வாழ்வில் உள்ள எண்ண ஓட்டங்கள் அனைத்தையும் கவனித்துக் கொண்டே இருங்கள். எதையும் நீங்கள் தடை செய்ய வேண்டாம். உங்கள் மனம் எப்படிப்பட்டது என்பதை அறிவதற்கு, உங்களை நீங்களே அறிவதற்கான சிறந்த நேரம் அமைதியாக இருப்பது. மூச்சை மட்டும் கவனிங்கள். இறைவனுக்கே நன்றி, இறைவனுக்கே நன்றி, புகழும் அவனுக்கே, எல்லா புகழும் அவனுக்கே. பிரபஞ்சத்திற்கும் நன்றி, பிரபஞ்சத்திற்கும் நன்றி, புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே. இயற்கைக்கும் நன்றி, இயற்கைக்கும் நன்றி, புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே. தாய்க்கும் நன்றி, தந்தைக்கும் நன்றி, புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே.
நட்புக்கும் நன்றி, நட்பிற்கும் நன்றி, புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே. ஆன்மார்க்கும் நன்றி, நல் ஆன்மாவிற்கும் நன்றி, புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே. கண்ணை திறக்க வேண்டாம், அமைதியாக இருங்கள். இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற இறைவன், அவன் ஆற்றல் மிகப்பெரிய ஆற்றல். அங்கிருந்து ஒரு ஒளி பிரபஞ்சத்தை நோக்கி, பிரபஞ்சத்தை கடந்து வந்து கொண்டே இருக்கிறது. வெள்ளை நிறமான ஒரு ஒளி வந்து கொண்டே இருக்கிறது என்னுள். அது என் உச்சந்தலை வழியாக இறை ஒளி பேராற்றலாக என் உடல் முழுவதும் பரவுகிறது. என்னை சுற்றி பாதுகாப்பாக வழி நடத்துகிறது. என்னை பாதுகாப்பாக வழி நடத்தும் இறை பேராற்றலுக்கு நன்றி. நாங்கள் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியமாக, நிம்மதியாக, சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் தாயை நான் பார்க்கிறேன். தாயே, என் தாயை நான் கண்ணை மூடி என் கண் முன்னே பார்க்கிறேன். வெள்ளை நிற ஆடையோடு வந்து நிற்கும் என் தாயே எவ்வளோ அழகானவள், எவ்வளோ கருணையானவள். என்னை ஈன்றெடுத்தவளை, உனக்கு நான் எதுவுமே செய்யவில்லை, என்னை மன்னித்து விடு அம்மா. நீ இருக்கும் போது நான் எதுவுமே உனக்கு செய்யவில்லை, என்னை மன்னித்து விடு அம்மா. இந்த உலகத்தில் நான் பிறக்க காரணமான தாயே, உனக்கே நன்றி, நன்றி அம்மா, நன்றி. சொர்க்கத்திலிருந்து என்னை பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறாய், நன்றி அம்மா. அருகிலிருந்து என்னை நீ பார்த்து கொண்டிருக்கிறாய், நன்றி அம்மா. இனிமேல் உனக்கு பிடித்த பிள்ளையாக நான் வாழ்வேன், உனக்கு பிடித்த பிள்ளையாக நான் நடந்து கொள்வேன். அப்பா, நான் இந்த உலகத்துக்கு வர காரணமானவரே, உங்களை சிறு வயதில் என் தோளில் இட்டு என்னை எப்படி நீங்கள் வளர்த்தீர்கள். ஆனால் நானோ வளர வளர உங்களை நான் மதிக்கவே இல்லை அப்பா. உங்களுக்கு நான் எந்த கடமையும் செய்யவில்லை.
என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா. நான் ஒரு அப்பாவாகும் போதுதான் எனக்கு அந்த கவலை தெரிகிறது அப்பா. நீங்கள் இருக்கும்போது நான் உங்களுக்கு ஒரு அன்பையோ உங்களுக்கு என்ன வேண்டுமென்றே கேட்கவில்லை. உங்கள் பாக்கெட்டிலிருந்து பணம் எடுக்கும்போது தைரியமாக எடுத்தேன் அப்பா. ஆனால் என் பாக்கெட்டிலிருந்தோ என்னிடமோ பணம் கேட்க நீங்களும் வரவில்லை, நானும் தரவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா. நான் தகப்பனாகும் போதுதான் அந்த எண்ணம் எனக்கு தெரிகிறது அப்பா. என்னை மன்னித்து விடு அப்பா. நன்றி அப்பா, நன்றி. உங்கள் மனம் கோணும்படியாக நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா. என் மனைவிக்காகவும் கணவருக்காகவும் வருகிறேன். என்னை நம்பி வந்தவங்கள், என்னை நம்பி வந்தவளே, என்னை நம்பி வந்தவரே, நன்றி. அன்பாக தான் கல்யாணம் செய்தோம். ஆனால் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லாமல், கோபத்தில் உங்கள் பேச்சை கேட்காமல் நான் தினமும் உங்களை திட்டிக் கொண்டே இருக்கிறேன். ஏதோ ஒரு குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். என்னை மன்னித்து விடுங்கள். நல்ல ம கணவனாகவும் நான் இல்லை, நல்ல மனைவியாகவும் நான் இல்லை. என்னை மன்னித்து விடுங்கள். என்னை நம்பி வந்தவள் உன்னை பாதுகாக்க வேண்டும், அது என் கடமை. உன்னை அன்பாக வைத்து கொள்ள வேண்டும், அது என் கடமை. ஆனால் உன்னை விட்டு விட்டு நான் தவறாக ஏதாவது செய்திருந்தால் என்னை மன்னித்து விடு அம்மா. என் அன்பு கணவரே, உங்களுக்கு காலம் முழுவதும் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும். ஆனால் நானோ உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ உங்களை வேதனைப்படுத்தினால் என்னை மன்னித்து விடுங்கள். நேரடியாக உங்களிடம் எனக்கு மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் உங்கள் ஆன்மாவிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன், மன்னித்து விடுங்கள். என் குழந்தைகளுக்காக வருகிறேன். குழந்தைகளே, நீங்கள் எவ்வளோ நல்லவர்கள். என் வயிற்றில் பிறந்தவர்கள், என் மூலமாக பிறந்தவர்கள். உங்களை பெறும்போது நான் எவ்வளோ அன்பாகவும் அரவணைத்தும் வளர்த்தேன். உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஏதாவது நான் குறை வைத்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள். மேலும் எத்தனை பேரோ குழந்தை இல்லாமல் இருக்கும் காலத்தில் என்னிடம் என் குழந்தையாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி. என் நண்பர்களுக்காகவும் என்னை சுற்றியுள்ள ஆன்மாவுக்காகவும் சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி. உங்கள் மனம் புண்படியாக புண்படும்படியாக நான் ஏதாவது பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். நிச்சயமாக இனி வரும் நாட்கள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்வோம். மூச்சை மெதுவாக இழுத்து மெதுவாக விடுங்கள்.
நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்கள், நிம்மதியாக இருக்கிறீர்கள். உங்களை சுற்றி ஒரு இறை வெளிச்சம், இறை ஒளி உங்கள் மூலம் உடல் முழுவதும் பரவுகிறது. இனிமேல் எந்த நாளும் சந்தோஷமாகவே நீங்கள் வாழ்வீர்கள். நல்லது, நன்மை இஷ்டப்பட்டு நல்ல வார்த்தைகளையே நான் பயன்படுத்துவேன். கெட்ட வார்த்தைகளான நெகட்டிவ் வார்த்தைகளை நான் இனி பயன்படுத்த மாட்டேன் என்பதில் உறுதியாக இருக்கிறேன். தொடர்ந்து நான் இதை முயற்சி செய்வேன். எண்ணங்கள் மட்டுமே, உள்ளங்கள் மட்டுமே, குணங்கள் மட்டுமே வாழ்க்கையை மாற்றும். வார்த்தை அல்ல, அது வாழ்க்கை. நிச்சயமாக இதை தந்த இறைவனுக்கு நன்றி. இதை பேசிக்கொண்டிருப்பவர் உங்கள் ஹீலர் சுதீர், இறை ஒளி தியானம் மற்றும் என் health care and healing therapy centre, Chennai. எந்த நேரமும் நீங்கள் என்னை அழைக்கலாம். தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றால் என் வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்கள் வாய்ஸை போடலாம். நீங்கள் உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்காக ஹீலிங் செய்யப்படும். இறைவனிடம் கேடு கேட்டு உங்கள் தேவைக்காக இங்கிருந்து ஹீலிங் செய்யப்படும். என்னுடைய number eight one double two six seven four six three six. எண்ணம் போல் வாழ்க்கை. உங்களில் யார் சிறந்தவர் என்பதை அறிவதற்காகவே ஜனனத்தையும் மரணத்தையும் நான் படைத்தேன் சொன்ன இறைவா, நிச்சயமாக நீ பொறுமையாளருடனே இருக்கிறாய். பொறுமை நிச்சயமாக வெற்றியை தரும். பிறர் குறையை பேசுவதை விட்டும் நம் குறை நம்மை தடுக்கட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.